நம்முடைய TAMIL மொழியை அமிழ்தம் என்று சொல்கிறார்கள். தமிழை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அது அமிழ்தம் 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 என்று வருமா? நீங்கள் சொல்லி பாருங்கள், வரும். சரி, உச்சரிக்கின்ற போது என்ன ஏற்படும்? TAMIL மொழியை நீங்கள் உச்சரிக்கின்ற பொழுது உங்கள் நாவிலே அமுது சுரக்கிறது, அந்த அமுதம் உங்கள் உயிரை வளர்க்கும் என்று சொல்கிறார்கள். என்னங்க நீங்க எந்த ரியாக்ஷனும் இல்லாம இருக்கீங்களே? அமுதம் சுரக்கிறதாம். TAMIL மொழியை பேசினால் அமுதம் சுரக்கிறது. லா என்று சிறப்பு லகரத்தை நீங்கள் உச்சரித்து பாருங்கள், அந்த இடத்தில் உங்களுக்கு நீர் சுரக்கிறது என்று சொல்கிறார் திருமூலர். சிறப்பு லகரத்திற்கு அத்தனை பெருமைகள் வாய்த்திருக்கிறது. அதனால பாரதி என்ன சொல்றார்? TAMIL மொழியை யாமறிந்த மொழிகளிலே TAMIL மொழி போல் இனிது ஆவது எங்கும் காணோம். பதினெட்டு மொழிகளை படித்தவர் பாரதி. பதினெட்டு மொழிகளை படித்துவிட்டு யாம் அறிந்த மொழிகளிலே TAMIL மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்ன பாரதி அற்புதமான பாடல்களை எழுதி குவித்திருக்கிறார். நிறைய பாடல்கள் இருக்கு. அதுல எனக்கு பிடித்த பாடலை நான் உங்களுக்கு சொல்றேன். பாரதி எழுதியதிலேயே மிக சிறப்பானது குயில் பாட்டு. அந்த குயில் பாட்டுல பாரதி நிறைய சொல்லிக்கிட்டே வருவார். அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு நீங்கள் கேள் கேள்விப்பட்ட பாடல், குயில் பாட்டு நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க, ஆனால் இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும்னு நிறைய சொல்லிக்கிட்டே வருவார். அப்படியே சொல்லிக்கிட்டே வரும்போது ஒரு இடத்துல சொல்லுவார், பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும், எங்கள் கூட்டு களியினிலே கவிதை கொண்டு தர வேண்டும். என்ன ஒரு அருமையான வரிகள் பாருங்க. பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும், எங்கள் கூட்டு களியினிலே கவிதை கொண்டு தர வேண்டும், எங்கள் பாட்டு திற எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். இந்த வையகத்தையே நான் மாற்ற வேண்டும், இந்த வையகத்தையே நான் சீரமைக்க வேண்டும்னு பாரதி நினைக்கிறார். கத்தும் குயிலோசை சற்றே வந்து என் காதில் விழ வேண்டும். குயில் கத்துமா கூவுமா? ஆ கூவும். தமிழர் ஒரு மரபு வைத்தார்கள். குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், சிங்கம் கர்ஜிக்கும், முழங்கும். சிங்கம் வந்து முழங்கும். அப்புறம் பூனை கத்தும், நாய். ஒவ்வொன்றா சொன்னா நீங்களும் சொல்லிடுவீங்க. அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு மரபு, எல்லாத்துக்கும் ஒரே சவுண்ட் இல்லை. அப்படி சொல்லக்கூடாது, அது தவறு. குயில்னா அது கத்துனுச்சு பாடுனுச்சுன்னு சொல்லக்கூடாது, கிளி பேசும்னு தான் சொல்லணும். கிளி பேசும்.
அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு மரபு வைத்தார்கள். என்ன ஒரு மரபு, என்ன ஒரு அற்புதம். ஆனா பாரதி கத்தும் குயிலோசைன்னு சொல்லலாமா? எவ்வளோ பெரிய ஒரு பெரிய கவிஞன், மகா கவிஞன், தேசிய கவிஞன். உலகமே அவனை பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திடு. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா, அவன் பாடலை பண்ணோடொருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடான்னு சொன்னார் பாரதிதாசன். அப்படி ஒரு கவிஞனுக்கு இந்த ஒரு சாதாரண சிறு விஷயம் தெரியாதா? குயில் கூவுமா கத்துமான்னு? கத்தும் குயிலோசைன்னு ஏன் சொன்னான் பாரதி? குயில் பாட்டு பாடுறான் பாரதி. காலை இளம் பருதி வீசும் கதிர்களிலே நீலக்கடலோர் நெருப்பதிரே சேர்மணி போல் மோகனமாம் சோதி பொருந்தி முறைத்தவரா வேகத் திரைகளினால் வேத பொருள் பாடி வந்து தழும் வளம்சார் கரையுடைய செந்தமிழ் தென்புதுவை என்னும் திருநகரின் மேற்கே சிறு தொலைவில் மேவும் ஒரு மாஞ்சோலை நாற்கோணத்தில் உள்ள பல நத்தத்து வேடர்களும் வந்து பறவை சுட வாய்ந்த பெருஞ்சோலை அந்த மாஞ்சோலை அதனில் ஓர் காலையிலே வேடர் வாராது இருந்த திருநாளில் பேடை குயில் ஒன்று பெட்புற ஓர் வான்கலையில் வீற்றிருந்து ஆண் குயில்கள் மேனி புலகமுற ஆற்றல் அழிவு பெற உள்ளத்தனல் பெருக சோலை பறவையெல்லாம் சூழ்ந்து பரவசமாய் காலை கடனில் கருத்தின்றி கேட்டிருக்க இன்னமுதை காற்றினிதை எங்கும் கலந்தது போல் மின்னற் சுவைதான் மெலிதாய் மிக இனிதாய் வந்து பரவுதல் போல் வானத்து மோகினியால் இந்த உரு எய்தி தன் ஏற்றம் விளக்குதல் போல் பட்ட பகலிலே பாவலர்க்கு தோன்றுவதாம் நெட்டை கனவின் நிகழ்ச்சியிலே கண்டேன் யான் கன்னி குயிலொன்று காவிடத்தே பாடியதோர் இன்னிசை பாட்டினிலே யானும் பரவசமாய் மனித உரு நீங்கி குயில் உருவம் வாராதோ. இனிது இக்குயிர்பேட்டை என்றும் பிரியாமல் காதலித்து கூடி களியுடனே வாழோமோ, நாதக்கனலில் நம்முயிரை போக்கோமோ என்று பல எண்ணி ஏக்கமுற பாடிற்றால் அன்று நான் பாடியது அமரர்தான் கேட்பாரோ. குக்கூவென்று குயில் பாடும் பாட்டினிலே தொக்க பொருள் எல்லாம் தோன்றியதென் சிந்தைக்கே அந்த பொருளினை அவனுக்கு உரைத்திடுவேன், விந்தை குரலுக்கே மேதினீர் என் செய்வேன். என்ன பாட்டு பாரதி! இன்னமுதைன்றார் குயில் பாட்டில். அந்த குயில் பாடுறது எப்படி இருக்குதான்? இன் அமுது. அப்ப எது அமுதம்? பாரதி ஒரு பாட்டில் சொல்றார், வெள்ளத்தின் பெருக்கை போல் கலைப்பெருக்கம் கவிப்பெருக்கம் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிபெற்று இங்கு அமரர் சிறப்பு எய்தினார். நீ TAMIL மொழியை பேசு, TAMIL மொழிய பேசு, சொல்லு, படி, நீ இங்கே அமரனாக வாழலாம் வாழலாம் என்பதை பாரதி தன் பாடல்களில் சொல்லியிருக்கிறான். ஒரு மொழியை பேசினால் அமுதம் சுவைத்ததற்கு சமம் என்று இந்த உலகத்திற்கு சொன்ன ஒரே மொழி TAMIL மொழி தான். ஒரே மொழி. மொழி எங்கேயாவது அமுதமாக மாறுமா?
நிறைய உதாரணம் சொல்லலாம். ஒரு மொழி அமுதமாக மாறி இருக்கிறது பல இடங்களில். திருநாவுக்கரசு பெருமான் அவரை கொண்டு போய் கல்ல கட்டி கடல்ல தூக்கி போட்டாங்க. கையில கொண்டு வந்து நஞ்சை கொடுக்குறாங்க. நஞ்சை கொடுத்தவுடன் நஞ்சு நஞ்சாகத்தானே இருக்கும். விஷம் எங்கேயாவது விஷம் எங்கேயாவது மாறுமாங்க? ஒரு அரசன் ஊர் மக்களுக்கு அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஊர் மக்களுக்கு என்ன செஞ்சிட்டு இருந்தான்? அன்னதானம் செய்து கொண்டிருந்த அன்னதானத்துல ஆகாயத்துல ஒரு கருடன் பறந்து சென்று கொண்டிருந்தது. கருடனுடைய பிடியில் ஒரு பாம்பு, அதோட கழுத்து இருக்கு இல்லையா, அந்த கழுத்தை இறுக்கி பிடிச்சிருந்தது. எது? கழுகு, பருந்து. அது இறுக பிடித்து இருந்ததுனால அது விஷத்தை கீழே கக்கியது. மொத்தம் எத்தனை சொட்டு? Very good, super, fantastic. உங்களை கிளாப்ஸ் பண்ணலாம். எத்தனை சொட்டு? ஆறு சொட்டு அன்னதானத்தில் வந்து விழுந்துருச்சு. அன்னதானம் போட்டவனுக்கு விஷம் விழுந்தது தெரியாது, அரசனுக்கு தெரியாது, சமைச்சவனுக்கு தெரியாது, பரிமாறினவனுக்கு தெரியாது. கூட்டம் அலமோதுது. இவங்க இப்படி கிண்டி கிண்டி எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்கான். பெரிய கூட்டத்தில் என்ன பண்ணுவான், போட்டுக்கிட்டு இருந்தான். அதை ஒரு இரவலன் வாங்கினான். அந்த வாங்கினவனுடைய உணவுல மட்டும் அந்த ஆறு சொட்டு கலந்துருச்சு. மற்றவங்களுக்கு கலக்கலை, மற்றவங்களுக்கெல்லாம் அந்த ஆறு சொட்டு போய் சேரலை. ஆறு சொட்டு விஷம் வந்துருச்சு. இவர் சாப்பிட்டார். சாப்பிட்டவன் உடம்பு நீளம் பாய்ந்து ஒரு பாம்பு கடித்தால் என்ன ஏற்படுமோ அது போலவே அவன் இறந்து போனான். அவன் பாம்பு கடிச்சிருச்சின்னு அரச வைத்தியர் வந்து பார்த்து, அரசே இது பாம்பு கடித்த விடம்தான், ஆனால் அதற்கு முன்னால் இவன் நன்றாகத்தான் வந்தான்னு எல்லா காவலாளிகளும் சொல்றாங்க. அரசனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல, புரியல. இப்ப இவன் செத்து போயிட்டான். செத்து போனவன் யமலோகத்துல போய் யம தர்மராஜா முன்னாடி நிக்கிறான். இப்ப யமதர்மன் எப்படா இவன் செத்தான்? பாம்பு கடிச்சுதா? கடிக்கல. பாம்பு கடிக்கல. சரி, அரசன் சாப்பாடு போட்டானே வேணும்னே, இப்ப இந்த இவனுக்கு தண்டனை கொடுக்கணும். இவனுக்கு இவன் தற்கொலை செய்து கொண்டான்னு ஒரு தண்டனை கொடுக்கலான்னா அதுக்கு வழி இல்லை. இவன் விஷம் சாப்பிடல இல்லையா, இவன் தன் உயிரை மாய்த்து கொள்ளவில்லை, ஒன்று. சரி, சமைத்து உணவை பரிமாறினானே அவன் இந்த விஷத்தை போட்டானா அவன் மேலையும் குற்றம் கிடையாது. சரி, அரசன் மீது குற்றமா? அவன் மேலையும் இல்லை. இப்ப யார் மேல இந்த பழியை சுமக்கிறதுன்னு இப்போ எல்லாத்துக்கும் குழப்பம் வந்துருச்சு. யமலோகத்திலேயே குழப்பம். இதுக்கான தீர்வை யாரு சித்திரகுப்தனாலேயே சொல்ல முடியலைங்க. நமக்கு தெரியல. சித்திரகுப்தன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன பண்ணா, ரெண்டு காவலாளிகளை கூப்பிட்டு, டே அந்த நாட்டுக்கு போய் நல்லா விசாரிங்க, இது உண்மையான சம்பவம், என்ன நடந்துச்சுன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்த அனுப்பிட்டாங்க. ரெண்டு பேர் போய் நின்று பார்க்குறாங்க. ராஜா தினம் தினம் அன்னதானம் பண்றார், கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. வேற ஒரு ஊர்ல இருந்து நான்கு முனிவர்கள் பசியோட வராங்க, காட்டை கடந்து இந்த நாட்டுக்கு வராங்க. சாப்பிடலான்ற ஒரு ஆர்வத்துல எங்க சாப்பாடு கிடைக்கும், எங்க அன்னதான கூடம் அப்படின்னு தேடும்போது ஒருத்தன் கிணத்துல தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தான். தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தவங்ககிட்ட போய், அப்பா இங்க ராஜா இங்க ஏதாவது அன்னதான கூடம் இருக்குதான்னு கேட்டாங்க. அப்பா அவன் சொன்னான், இந்த கிணத்துல தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தவன் சொன்னான், முனிவர்களே இங்க வந்து ராஜா அன்னதான கூடத்துல சாப்பாடு போடுறாரு, போய் சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு கோயில்கிட்ட போனீங்கன்னா அங்க பெரிய கூடம் இருக்கு, போங்க அப்படின்னு சொன்னான். சரி அப்படின்னு அவங்க கிளம்பும் போது அவன் ஒரு வார்த்தையை சொன்னான். என்னமோ ஒருத்தன் வந்து சாப்பிட்டு பாம்பு கடிச்ச விஷம் அவன் உடம்புல இருக்குதுன்னு சொன்னாங்க, அதனால பார்த்து சாப்பிடுங்கன்னு சொன்னான். அந்த ரெண்டு காவலாளிகள் யமலோகத்தில் இருந்து வந்தவர்கள், இந்த பாவத்தின் சம்பளம் இந்த கிணற்றிலே நீர் இறைத்தவன் என்று அவனுக்கு கொண்டு போய் அந்த பாவத்தை சுமத்தினார்கள். இதிலிருந்து ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன உண்மை தெரியுமா? பாம்பின் விஷம் மட்டும் நஞ்சல்ல, நம் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் நஞ்சாக மாறும். நஞ்சு நஞ்சு தானங்க. நஞ்சை எப்படி மாத்த முடியும்? அதை மாற்றுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? இல்லை. அது எப்படி போனாலும் அது நஞ்சாகத்தானே மாறிவிடும்.